ஹலோ,
சார் வணக்கம்
வணக்கம். சொல்லுங்கள் சார்.
சார், பாரத் சட்டக்கல்லூரியோட பிரசிடென்ட் பேசுகிறேன், சென்னை.
சொல்லுங்கள் சார். சொல்லுங்கள் சார்.
இது மாதிரி நேற்று வந்து கண்ணப்பரான்ற ஒருத்தவரை வந்து கூலிப்படைன்னு போட்டிருக்காங்க.
சொல்லுங்கள் சார். சரிங்க சார்.
அவர் வந்து கூலி வாங்கினதா யார் பார்த்தான்ற ஒரு ஆதாரம் இருக்கா உங்கள்கிட்ட?
இதோ ஒரே ஒரு நிமிஷம் sir.
Hello
hello
hello, வணக்கம் சார். சொல்லுங்கள் சார்.
சார், இதோட மூணு வேட்டை மாற்றிட்டீங்க
சொல்லுங்கள் சார், என்னான்ட்டு
சரிங்களா? நான் பதில் சொல், நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் சரிங்களா? பாரத் காலேஜ் வந்து லா காலேஜோட பிரசிடென்ட் பேசுகிறேன்.
சொல்லுங்கள்.
நேற்று கண்ணப்பரான் ஆ Bharat law college Selaiyur.
லா காலேஜ், எந்த law college sir? Selaiyur. ம், சொல்லுங்கள் சார்.
ஆ அதாவது நேற்று வந்து கண்ணப்பரான்றவர் வந்து ரவுடி சரிங்களா, கூலிப்படை அப்படின்றாங்க உங்கள் பாலிமரில்.
ஓகே சார். ம், ஓகே
அவர் கூலி கொடுத்தது யார், நீங்களா இல்லை அவர் வாங்கல நீங்கள் யார் பார்த்தீங்களா?
ஓகே சார். வேறு என்ன சார் உங்களுக்கு டவுட்டு?
இதுக்கு பதில் சொல்லுங்கள் சார். கூலிப்படைன்னு எப்படி நீங்கள் சொல்லலாம் ஒரு ஆளை?
இல்லை ஓகே சார்.
ம் ஓகே சார், சொல்லாங்க சார்.
Okay sir.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்கள் சார். அதாவது நான் திருடேன் அப்படின்னா நான் திருடி இருந்து நிரூபிச்சா தான் நீங்கள் திருடுன்னு சொல்ல முடியும். நீங்கள் கூலிப்படைன்னு சொல்கிறீங்க, அதாவது கூலி கூலி வாங்கல நீங்கள் பார்த்தீங்களா இல்லை கூலி கொடுத்ததே நீங்களா?
ஓகே. ம் ம்
எதுவுமே நீங்கள் சொல்ல மாட்டீங்க.
ஓகே.
பதிலே சொல்லாமல் நீங்கள் பாட்டில் வாங்க சொல்லுங்கள் சார் சொல்லுங்கள் சார். எனக்கு நான் கேட்கறது பதில் சொல்லுங்க. கூலிப்படைன்னு போட்டிருக்கீங்க, அதுக்கான காரணம் என்ன இருக்கு உங்கள்கிட்ட?
இல்லை சார், நீங்கள் இந்த மாதிரி மொத்தமாக எல்லா கேள்வியும் கேட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒட்டு ஒட்டு மொத்தமாக உங்கள் நான் வந்து அந்த இது இது யார் அடித்தாங்களோ அவங்ககிட்டயே நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
சரி சார்,
அவங்களே உங்களை பேச சொல்கிறேன். ஏன்னா
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது அந்த நிருபரோட நம்பர் கூட நாங்கள் பேசிக்கிறோம்.
அதான் சார், உங்கள் நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் அவங்ககிட்ட கொடுத்துருவேன்.
உங்கள் ஏன் நம்பர் நீங்கள் கொடுக்க வேணாம் சார். நீங்கள் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டேன்னு உங்கள் நேம் சொல்லுங்கள். நீங்கள் இப்போயே நாலு பேரை மாற்றிட்டீங்க. அந்த நிருபரோட நம்பர் நீங்கள் சொல்லுங்கள், நான் கொடுத்து நான் கால் பண்ணி கே கேட்டுக்கிறேன்.
அவர்
நீ வாங்கின நான் கொடுத்ததை பார்த்தியாப்பா இல்லை வாங்கினதை பார்த்தியாப்பான்னு கேட்டுக்கிறோம். அதாவது சார், செய்தி போடுறீங்க அப்படின்னா கரெக்டான முறையில் போடுங்க.
நான் உடனே
ஒன்று, நீங்கள் உங்கள் ஹெட் ஆஃபீஸ் சென்னையில் இருக்கலாம்.
ஓகே சார். ம்
இங்கே ஒரு நிருபர் சொல்கிறாருன்றக்காண்டி அவர் என்ன சமுதாயத்துக்காரன்றது தெரியாது உங்களுக்கு, அவர் யாருக்கு ஃபேவராக இருக்கான்றது தெரியாது.
ஓகே
அந்த செய்தி உண்மையான்றதை வந்து நீங்கள் வந்து நாலு பேர்கிட்ட விசாரிச்சுட்டு போடணும்.
ஓகே. ம் ஓகே சார்.
கூலிப்படைன்றீங்க, அவர் கூலி வாங்கி எவ்வளோ சேர்த்து வச்சுக்காப்புல வீட்டில் சரிங்களா?
ம் ஓகே. நீங்கள் எல்லாத்தையும் சொல்கிறீங்களா சார், இல்லை ஒருத்தர் மட்டும் டார்கெட் இது பண்ணி சொல்கிறீங்களா?
கண்ணப்பரான்றவரை வந்து கூலிப்படைன்னு நீங்கள் சொல்றீங்க சரிங்களா? அது வந்து உங்களோட நிறுவனம் என்ன சார்?
மட்டும் தான் சொல் இல்லை அவர் மட்டும் தான் சொல்கிறீங்களா, இல்லை எல்லாத்தையும் நீங்கள் ஒட்டு மொத்தமாக இது பண்ணுறீங்களான்னு கேட்குறேன்.
எல்லாம் ஒட்டுமொத்தமாக தான். யார் கூலி வாங்கினா சார்? கூலி வாங்கி எங்கே வச்சிருக்காங்க
யாருமே. ஓகே
சொல்லுங்க சார்? கூலி வாங்கி எதுக்காண்டி எங்கே வச்சிருக்காங்க? அதாவது நான் என்ன சொன்னேன், ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சு, மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து போராடினாங்க.
ஓகே.
அது வந்து கூலி வாங்கிட்டு தான் போராடினாங்கன்னு உங்களால் சொல்ல முடியுமா?
இல்லை சார், சொல்ல முடியாது.
அவங்க அவங்களோட இனத்துக்காண்டி அவங்களோட விடுதலைக்காண்டி போராடினாங்க சரிங்களா?
ம் ஓகே.
இதுவும் எங்களோட இனத்துக்காண்டி எங்களோட விடுதலைக்காண்டி எங்களோட அடிமைத்தனத்தை இது தகர்த்தெறிஞ்சு வெளியே வரணுன்றக்காண்டி போராடிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் வந்து நீங்க கூலி ஒன்றும் இல்லை சார்.
புரியல சார்.
உங்களை நீங்க அடிச்சா என்ன செய்வீங்க? உங்க பாலிமர் உங்க உங்க பாலிமர் நியூஸ்ல ஒரு ஆளை வந்து நான் அடிச்சிட்டு இருக்கேன், ஒரு தடவை அடிக்கிறேன், ரெண்டு தடவை அடிக்கிறேன், யாருமே கேட்க மாட்டாங்க.
அடிச்சா என்ன சார்? நான் ஓகே.
அதாவது உங்க கூட சக வேலை பார்க்குற ஆட்களே கேட்க மாட்டாங்க.
உங்களுக்கு கோவம் வந்து நீங்கள் வெளியே வந்தாலும் அடிப்பீங்களா அடிக்க மாட்டீங்களா?
நாங்கள் எதுக்கு சார் அடிக்கணும்? நாங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க இதெல்லாம் பார்த்துக்குவாங்க.
யார் போலீஸ் எடுக்க மாட்டாங்களே, எங்களுக்கு தற்காப்பு இல்லையே.
எப்படி சார் போலீஸ் சாட்சி இல்லாமல் இது இல்லாமல் எப்படி சார் எடுக்காமல் விட்ருவாங்க ஒரு கேஸை?
ஓ என்ன சார் எடுக்காம விட்டாங்களா? புரியல.
கேஸ் எப்படி சார் ஒரு கேஸை எடுக்காமல் விடுவாங்க?
அப்போ ஒன்றும் அப்போ ஒன்றும் வேணாம், சிங்காரம்னு ஒருத்தரை கூட்டிட்டு வராங்க ஸ்டேஷன்ல இருந்து, வாயிலா கூட்டிட்டு வராங்க.
ஆ ஓகே,
போலீஸ்க்கு மூணு துப்பாக்கி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஹலோ, போலீஸ்க்கு மூணு துப்பாக்கி கொடுத்துருக்காங்க சார்.
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள், கேட்டுட்டு தான் இருக்கேன்.
மிளகா பொடி ஊத்துனதுனால துப்பாக்கி எடுத்து சுட முடியலையாம், சரிங்களா?
ஆ
அப்போ துப்பாக்கி எதுக்கு வாங்கிட்டு மிளகா பொடி யூஸ் பண்றவன்னு கொண்டு வருவான்ற தெரிஞ்சு நீ துப்பாக்கி எதுக்கு எடுத்துட்டு வந்து தேவையில்லாம அலைச்சல்,
ம்
அதை உங்களால போட முடிஞ்சுச்சா?
ஓகே
ஆ சொல்லுங்க சார். கூலி வாங்கினா நீங்க போட்டிருக்கீங்களா?
ஓகே சார், நான் வந்து நான் வந்து அதான் சார்,
நான் என்ன சொல்றேன், கூலி வாங்கினா போட்டிருக்கீங்களா? நீங்க வந்து அவர் கூலி வாங்கினா நீங்க பாத்தீங்களா பாக்கலையா? அதுக்கு பதில் சொல்லுங்க
நாங்கள் வந்து என்ன சொல்லியிருக்கோம்னா போலீஸ் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்கோம். நீங்கள் நல்லா நியூஸை பார்த்தீங்கன்னாவே தெரியும், போலீஸ் இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் அப்படின்னு சொல்லி தான் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி தான் நாங்கள் நியூஸை போட்டிருக்கோம்.
சார். நான்